Rishaba Rasi அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இருக்கப்படுது. ஆறாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் இணைவது, சந்திரன் நின்ற நட்சத்திரம் குரு, அற்புதமான நாள். அந்த குரு சுக்கிரன் சேர்ற மாதிரி கணக்கு. இப்படி சேர்ந்துனாவே பணத்தை ஆக்கர்ஷிக்கக்கூடிய ஒரு மனோ தத்துவம் இன்றைய நாள் உண்டு. அது எப்படின்னா, ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா ஏதோ இடத்துல உங்களுக்கு பணம் வரும். கூட வேலை செய்யக்கூடிய சப்பார்டினேட்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, இல்லை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தெரியலாம் கூட அது நம்ம பேசும்போது கண்டிப்பாக ஜெயிக்கும். அந்யோன்யத்தை பெரிய அளவுக்கு லாபமாக மாற்றக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. எதிர்பாராத தனலாபங்கள் உண்டு. இன்றைய நாள் ஃபினான்ஸில் இருக்கிறவங்க, ஆடிட்டில் இருக்கிறவங்க, வக்கீலில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். துட்டு நல்லா வரும். வீட்டில் மட்டும் கணவனாக இருந்தால் மனைவி கூட, மனைவியாக இருந்தால் கணவர் கூடயும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.